Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுக்கும் ஒரு அதிமுக நிர்வாகிக்கும் மிகப்பெரிய ஒரு மோதலே உண்டாயிருச்சு. ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஆபாசமாக பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு வையம் போத்தே வந்து நம்ம தெரிஞ்சிருக்கும். ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு சசிகலா ஓபிஎஸ்க்கு உண்மையாக இருந்ததாக சொல்கிறாங்க. சசிகலா ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிச்சு ஸோ டாக்டர் சரவணன் அதிமுக சார்பில் ரெண்டும் தோல்விக்கு முக்கியமான காரணம் செல்லூர் ராஜுவை வந்து பார்த்தீங்கன்னா அன்பு கட்டளை. செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாரு, ஓட்டெல்லாம் போடாதீங்கப்பா டாக்டர் சரவணனுக்கு அப்படின்ற மாதிரி. அவர் பாட்டு நாங்கள் ஜெயிக்க வச்சா கட்சி மாறி போயிட்டே இருப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரிய லெவலில் வேலை செய்யுங்கன்ற மாதிரி ஒரு அன்பு கட்டளை இட்டதாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் கான்வர்சேஷன் நல்லா தெரியுது. ஸோ செல்லூர் ராஜுவோட மாவட்ட செயலர் பதவி பார்த்தீங்கன்னா பறி போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு, உதயகுமார், we Rajendra கூட ஆகாது. மூணு பேரும் ஒரு மோதலாகவே இருப்பாங்க. உதயகுமார் வேற கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமைக்கு ஒரு போட்டு கொடுத்துறாரு செல்லூர் ராஜுக்கு எதிராக. ஏன்னா காங்கிரஸ் தலைவரை பார்த்தீங்கன்னா பேரளவில் புகழ்ந்து பேசியிருந்தார்ல. ஸோ உதயகுமார் என்ன சொல்லியிருக்காரு, செல்லூர் ராஜுக்கு அகேன்ஸ்டாக ஒரு வந்து நடவடிக்கை எடுங்க, அவரோட மாவட்ட செயலாளர் பதவியை புடுங்குங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் காலைல எடப்பாடி பழனிசாமி காலில் போட்டு வச்சிருக்காரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து உதயகுமார் வந்து தன்னோட ஆதரவாளர் டாக்டர் சரவணா வர வைக்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்திருக்காரு. பட் வந்து பெரிய லெவல் நடவடிக்கை அன்னைக்கு எடுக்கல. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆபாசமாக வந்தது, இந்த ஃபோன் லீக் ஆகி இந்த ஃபோன் பேசினெல்லாம் பெரிய லெவலில் லீக் ஆன அப்புறம் எடப்பாடி பழனிசாமி டென்ஷனில் இருக்காராம். ஏன்னா என் அணியில் இருந்துட்டு என்னப்பா அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷனில் இருக்காராம். ஸோ அதை கூட ஆதாரம்லாம் போய் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கையில் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி எப்போ வேணால் எடப்பாடி பழனிசாமி செல்லூர் ராஜு மேலே நடவடிக்கை எடுக்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ மதுரையில் இருக்கதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட மதுரை அதிமுகவே பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுனால அழிஞ்சு போச்சுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மேஜரான குற்றச்சாட்டு எல்லாருமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.